Usilampatti அருகே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸில் பிரசவம் பார்த்து தாயையும் குழந்தையும் காப்பாற்றிய நூத்தி எட்டு பணியாளருக்கு கிராம மக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சக்கரப்பநாயக்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் மனைவி அழகம்மாள் என்ற கர்ப்பிணி பெண்ணுக்கு வயிற்று வலி ஏற்படவே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு பின் அங்கிருந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர் பிரகாஷ் மற்றும் அவசர கால மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் ஆகியோர் அழகம்மாளை ஏற்றிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் கீழாமத்தூர் அருகே சென்றபோது அழகம்மாளுக்கு மீண்டும் பிரசவ வலி ஏற்படவே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் நிறுத்தி மருத்துவ உதவியாளர் அஜித்குமார் அழகம்மாளுக்கு பிரசவம் பார்த்துள்ளார். இந்த பிரசவத்தில் அழகம்மாளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து தாயையும் சேயையும் மீண்டும் விக்கிரமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பத்திரமாக மருத்துவமனையில் சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் சொந்த ஊரான சின்ன குரவடியில் இந்த நிகழ்ச்சிக்கு சம்பவத்தை பாராட்டும் விதத்தில் அவசர கால மருத்துவ உதவியாளர் அஜித்குமாருக்கு சின்ன குரவடி கிராம ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் ஒன்றிணைந்து ஊர் மந்தையில் பாராட்டு விழா ஏற்பாடு செய்து அஜித்குமாருக்கு சால்வை நினைவூட்டும் இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். அவரின் சேவையை அனைவரும் மனதார பாராட்டினார்கள்.